அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக நைனார் நாகேந்திரன் கருத்து முரட்டும் துணியில் உள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி தெரிவித்துள்ளார் வந்து கூட்டணி குறித்து மதிப்புக்கு அண்ணன் இபிஎஸ் அவர்கள்ட்ட நேரடியாக பேசினாலே கூட்டணி வரும் ரைடு நடக்கிறதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை ரைடு அவர் வீட்டுல மட்டும் நடக்கு எல்லார் வீட்லயும் திமுக செயலும் ரைடு நடக்கு யார் யார் வீட்டுல பணங்கள் இருக்குன்னு அந்த இன்கம் டாக்ஸ் வருமான வரித்துறை நினைக்கிறோம் நாளை உங்க வீட்டில் கூட நடக்கலாம் அவர் சொன்ன கருத்தில் ஒன்று ஒரு நல்ல அரசியல்வாதி சொன்ன இருக்கிறது மற்றொன்று மிரட்டுகின்ற பாணியில் இருக்கிறது அவர் ஏற்கனவே அதிமுகவில் அடைந்தவர் பல்வேறு பொறுப்புகளை வைத்தவர் ஏன் அமைச்சராக கூட இருந்தவர் அப்படி இருந்த அவர் அதிமுகவை பற்றி நன்கு தெரிந்தவர் அதிமுக என்ற அந்த மாபெரும் இயக்கம் யாரை கண்டும் பயப்படாது அஞ்சாது இது போன்ற மிரட்டலுக்கெல்லாம் பணியாது கொள்கை ரீதியாக நாங்கள் கூட்டணி கட்சி தலைவர்களோடு பேசுவோம் ஒரு ஜனநாயக அடிப்படையில் எங்களுடைய எங்களுடைய கூட்டணி அமையும் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்